சீ, ஏச்சி.
ஆமா.
ஓ ஏச்சிக்கு சொல்லல, வேற யாராவது பண்ணிருப்பாங்க.
ஈரோட்டார, இது எனக்கு முள்ளும் கத்தி வச்சிருக்காங்க.
புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா வெட்டுறது குத்துறது.
சாப்பிடுற இடத்துல எனக்காக வெட்டிக்கிறது?
சாப்பாட்டுக்காகத்தான் இப்ப வெட்டுறாங்க.
அட என்னதுங்க கிளாஸுக்குள்ள துணியை வச்சிருக்காங்க.
குத்திக்கிட்டா ரத்தம் வந்தா கட்டு போடுறதுக்கு. முழுகு. ஏண்டி என்ன துப்புற? நீ தானே கூட்டு வர சொன்னீங்க.
உப்புமில்ல வரப்புமில்ல சப்புன்னு கிடக்கு.
உப்பை உரப்பை தான் குப்பியில் அடைச்சு வச்சிருக்கானே. குப்பை கொட்டுற தின்னு.
நம்மளே எடுத்து போட்டுக்கிறதுக்கு இவனுக்கு எடுத்து காசு கொடுக்கறது?
நமக்கு போடுற மாதிரி அவன் ட்ரெஸ் பண்ணிருக்கான். அமீனா மாதிரி வெள்ளை சிவப்புமா ட்ரெஸ் பண்ணிருக்கான். எக்கச்சக்கமா ஏதாவது பேசி தொலைச்சினா மூணு தடவை உன் பேரை கூப்பிடுவான். தின்னு தொலை.
அட இங்க பாருங்க ஜெண்டு.
கண்டதுல கைய வைக்காத. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? மானத்தை வாங்காத மூதையை தின்னு.
எனக்கு ஈரோட்டார இத கொண்டாந்து வச்சாரா அமீனா?
ஏன் நமக்கு இல்ல?
அவரு கூட அழகாத்தான் இருக்காரு.
என்ன தவிர உனக்கு எல்லாரும் அழகாத்தான் இருக்காங்க. மூதேவி சாப்பிடு.
எனக்கு சட்டில சர்பத்தா?
இது சர்பத்து இல்லைங்க, இதுலதான் கை கழுவணும்.
எனக்கு இதுல கை கழுவுறதா?
கால் அலம்ப முடியாது.
ஐயா அங்கிட்டால பாருங்க யாருன்னு. ஐயா அப்படித்தான் பாதியில விட்டுட்டு போறதா?
எதை பாதியில விட்டாரு?
பாட்டு.
ஏன் தம்பி பாதியில விட்டு பாதியில விட்டு ஏன் உயிரை வாக்குற? பாதிய பாடுட.
எனக்கு இப்ப நேரம் இல்லைங்க.
ஒதுக்குறது நேரத்தை.
எதை?
நீ ஒதுக்கு, அந்த பாதிய அவுத்து விட.
சின்னாளப்பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் மெத்த.
ஏமத்த ஏமத்த ஏமத்த.
அட விடுங்க.
பாட்டு முடிஞ்சு போச்சு, திருப்தி தானே புறப்படுறது?
முடிஞ்சு போச்சுங்களா?
முடிஞ்சு போச்சுதான் சொல்றாரு. வந்து தொலை. என்ன தவிர உனக்கு எல்லாத்தையும் பிடிக்குது. நான் பில்லு கூட கட்ட மாட்டேன்.
ஏன்?
அவனே உனக்கு பிடிக்கும். பாடி.
யாரு நவங்க?
தெரிஞ்சவங்க, சரியான பைத்தியம்.
என்ன சார் வேணும்?
என்னம்மா சாப்பிடுற?
Pineapple cream.
ரெண்டு பைனாப்பிள் கிரீம் கொண்டு. பழைய கடங்கார ஒருத்தன் வந்து உட்கார்றான். என்ன பார்த்தா புடிச்சுக்குவான். நீ இங்கே இரு, அவன் போனோன்னு நான் வந்துடுறேன்.
Good evening sir.
Good evening. ஏதாவது புதுசா ஏற்பாடு பண்ணிருக்கியா?
அந்த டேபிள் பக்கம் பாருங்க.
குட். எங்க இருந்து பிடிச்ச?
தனியா வந்திருக்கு, ட்ரை பண்ணா.
ஆஹா, மேல அனுப்பு.
வேற அம்மா, உங்க கூட வந்தாரே கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு, அவர் உங்களை மேல வர சொன்னார்.
அண்ணா, அண்ணா,
எனக்கு தங்கச்சி யாருமே கிடையாது.
எங்க அண்ணன் எங்க? அவர்தான் என்ன மேல வர சொன்னாரு.
உன்னை வர சொன்னது அவர் இல்ல, நான். இந்த ஹோட்டல்ல கதை வந்து கட்டடமே நான் சொன்னபடிதான் கேட்கும்.
யார் நீ?
இந்த சிட்டிக்கு முடி சூடாத ராஜா. ஆல்மோஸ்ட் எல்லாரும் எனக்கு அடிமை. ஆனா நான் அழகான பெண்களுக்கு அடிமை.
மரியாதை நடந்துக்க. கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் ஹெட் கான்ஸ்டேபிள் ராமையா மகன்னு தெரிஞ்சுக்கோ.
எட்டி போறதுக்கு முன்னாடி நீயும் தெரிஞ்சுக்க, டிஏஜி ராம்நாத்தோட ஒரே செல்வ மகன் நான். வீம்பு பண்றவங்க யாரையுமே நான் விட்டது கிடையாது.
இந்த ஆணவம் பிடிச்ச நெஞ்சுதானே அக்கிரமம் பண்ண சொல்லிச்சு. சரியா சரியா? உன்னை என் தங்கை மட்டுமில்லை, எந்த பிள்ளையாவது தொட்ட உன் குடலை உயிர் மறந்து.
சார், இந்த ஊர்ல இருக்கிற மூல முடுக்கெல்லாம் ராமையா தேவருக்கு தான் தெரியும் நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி பெரிய மனுஷன் போர்வையில இருக்கிற அயோக்கிய பயல்களை எனக்கு நல்லா தெரியும்.
Quite right. நீ என்ன சொல்ல விரும்புற?
சார், உங்க மகன்கிட்ட சொல்லி வைங்க, ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் அனாதை இல்ல, அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்கு அப்பா வராட்டி போனாலும் அண்ணன் வருவான்னு சொல்லி வைங்க.
நான்சென்ஸ், அத்தனையும் போய், சத்தியமா போய்.
எது போய்? என் மகளை காப்பாத்த ராஜா உனக்கு கொடுத்தான உத, அதெல்லாம் பொய்யா? நீ மறைச்சாலும் உன் முகரகத்தை காமிக்கிறே.
ராமையா, என்ன வளர்ற? உனக்கு என்ன மூளை கட்டு போச்சா?
எனக்கு மூளை கட்டு போயிருந்தா நடந்த இந்த அக்கிரமத்துக்கு நியாயம் கேட்க நான் உங்ககிட்ட வந்திருக்க மாட்டேன் சார். என் வேலையே போனாலும் பரவாயில்லை, என் வேலையை உங்க மகன் கிட்ட காமிச்சிருப்பேன். நான் தேவை சார், நான் தேவை. உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேன். நல்ல குணத்துக்கும் நாணயத்துக்கும் பேர் போன எங்க மேலதிகாரி நீங்க. உங்களுக்கு கொடுக்கிற மரியாதையை மத்தவங்களுக்கு என்னால கொடுக்க முடியாது சார். வரேன் சார்.
அப்பா, ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு சீனியர் ஆபீசரை பார்த்து இம்ப்ராப்பரா இன்டீசென்ட்டா.
Shut up, you rascal! எனக்கு தெரியும்டா, சேட் ராமையா ஒரு காலம் பொய் சொல்ல மாட்டான். என்ன நடந்தது உண்மையை சொல்லு.
ஒண்ணு இல்லப்பா.
என்னங்க இது? ராமையா சொல்றதை நம்பி புள்ளைய மிரட்டுறீங்களே.
ராஜா, நான் முப்பது வருஷமா இந்த போலீஸ் உத்தியோகத்துல இருக்கிறேன். ஒருத்த முகத்தை பார்த்து அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிடுவேன். பாரிவா முகத்தை, கிரிமினல் பார்வை. Jagadish, this is my first and last warning to you. உங்க அப்பன் பதவியை வச்சு இவங்களை பழி வாங்க நினைச்சேன் இல்ல மறுபடியும் ஏதாவது தவறா நடந்துகிட்டேன், சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை சுட்டு தள்ளிடுவேன். நான் உனக்கு அப்பனா இருந்தாலும் சட்டத்தை காப்பாத்த எனக்கு பதவியை கொடுத்திருக்க இந்த அரசாங்கம், அதுக்கு நம்ம பாசத்தை விட எனக்கு கடமை தான் முக்கியம். Be careful.
கடமை எனக்கு மட்டும்தான் இருக்கா? ஏன் சொல்ல கேட்க வேண்டியது உன் கடமை இல்லை?
இல்லன்னு யாருப்பா சொன்னா?
பின்ன எத்தனை நாளைக்கு உன் கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறது? நம்ம மில் ஓனர் மகாதேவன் மகன் லண்டன்ல டாக்டர் பட்டம் படிச்சு இந்தியாவுக்கு திரும்ப வந்திருக்கிறான். அவனுக்கு உன்னை பெண் கேட்கிறாங்க. நீ மாத்திரம் சரின்னு சொன்ன உடனே இந்த கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
அப்பா, என் கல்யாணத்தை பத்தி கவலைப்படுறீங்களே தவிர என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க கவலைப்படலையப்பா.
ஓ சந்தோஷம் தாமா ஏன் சந்தோஷம்? இல்லாட்டி அந்த ராஜாவுக்கு உன்னை கல்யாணம் செய்து கொடுக்க சம்மதிச்சிருப்பேனா? ஆனா அந்த அயோக்கியம் தான் உன் ஆசையை அப்பப்ப தூண்டி விட்டுட்டு போயிடுறாங்கம்மா.
அப்பா, அவர் அயோக்கியம் இல்லப்பா. மறைஞ்சு வாழ அவருக்கு ஏதோ காரணம் இருக்கு.
நல்லவன் எப்பவுமே தன்னை மறைச்சுக்க மாட்டாம்மா. உண்மை என்னைக்குமே ஒளிஞ்சு வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா அந்த உண்மைக்கு ஒரு ஆபத்து இருந்தா? அப்பா, நான் இத ராஜா கிட்ட நேரடியா கேட்கத்தான் போறேன்.
ராஜா கிட்டியா? அவனை எப்ப பார்த்தேன், எங்க இருக்கான்?
இதே ஊர்லதான் இருக்காருப்பா. இருக்கிற இடத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ராதா, அண்ணா உள்ளதான் இருக்காரு, போ. ராஜா,
ஓ, விட்டு ஓடுனவனை தேடி வீடு வரைக்கும் வந்துட்டீங்களா?
இல்ல, கைவிட்டு ஓடினவரை தேடித்தான் இங்க வந்திருக்கேன்.
என்ன யாரோன்னு நினைச்சு நீங்க சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சந்தேகமே இல்ல, அது நீங்க தான்.
இல்ல போய்
சத்தியமா நீங்க ராஜா இல்ல?
இல்ல,
உங்க தங்க கமலா மேலானியா சொல்லுங்க.
என் தங்க கமலா மேல ஆணையா சொல்றேன், அந்த ராஜா செத்துட்டான். ராதா, கல்லூரி நாட்கள்ல ஏற்படுற காதல்லாம் கடல் மணல்ல பதியில அழிச்சு விடு மாதிரி, அலை வந்து அழிஞ்சு போயிடும். அதையே கல்லுல செதுக்கிற சிற்பமா நீ நினைச்சீன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம்.
நான் முட்டாள்தான், ஒத்துக்கிறேன். ஆனா உங்க மாதிரி மணலு அடிச்சு விடுன்னு ஒண்ணுக்கு ஒன்பதா உதாரணம் நானும் அடுக்கிருப்பேன். இப்ப அடுக்க முடியலையே அழற, அழிக்க முடியலையே கதற. இத பாருங்க ராஜா, எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற.
Very good, very good. நீ புதிய வாழ்க்கை ஆரம்பிச்சுன்னா பழசெல்லாம் தானாவே மறந்து போயிடும். இப்ப என்ன எடுத்துக்க, நான் காலேஜில படிக்கும் போது பல பெண்களை காதலிச்சேன். இப்ப என்னாச்சு? எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் மறந்து போச்சு.
என்ன, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சாட்சிக்கு என் மனைவி மக்களை கூப்பிடட்டுமா?
நீங்க ஒரு துரோகி, பாவி.
அப்படியே வச்சுக்க.
இந்த ஜென்மத்துல நிச்சயமா உங்களுக்கு மன்னிப்பே கிடைக்காது.
நான் செய்த வேலைக்கு இந்த ஜென்மத்துல எனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு எனக்கே தெரியும்.
எங்க அப்பாவோட வார்த்தையை தட்டி கௌரவத்தை கெடுத்து உங்களையே நம்பி வாழ்ந்தேனே, இது நான் செஞ்ச தப்புதான் ராஜா, தப்புதான். ஏமாந்த எத்தனையோ பெண்களின் கதையை படிச்சிருந்தோம், அதே கதைக்கு என்னையே நான் கதாநாயகி ஆக்கிட்டேனே. இது எனக்கு சரியான தண்டனை ராஜா, சரியான தண்டனை. அண்ணா, உண்மையிலேயே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பின்னையே ராதா கிட்ட போய் சொன்னீங்க?
என் வாழ்க்கையில தொடர்கதையா அவ வரவேணாங்கிறதுக்காக தான். மேற்கொண்டு என்ன எதையும் கேட்காத. என்னம்மா சொன்னேன்? என்னால நம்ப முடியலம்மா. இன்னொரு தடவை சொல்லு.
ஆமாப்பா, எனக்கு சந்தோஷம் இல்லைனாலும் என்னை பெத்தவங்களுக்காவது சந்தோஷத்தை கொடுக்கலான்னு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். யாரா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவருக்கே என்ன நிச்சயம் பண்ணிடுங்கப்பா.
Thank you Radha, thank you. நான் உடனே குமாருக்கு ட்ரங்கால் போட்டு உன்னை பெண் பார்க்க வர சொல்றேன்.
என்ன ராமையா, இருபது வருஷத்துக்கு மேல இந்த போலீஸ் உத்தியோகத்துல இருக்க, இன்னுமா பத்தாயிரம் ரூபாய் சேர்க்கல?
சேர்த்து வைக்கிற அளவுக்கு எனக்கு ஏதுப்பா சம்பளம்? நான் ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள் தானே.
சம்பளத்தை யார் கேட்டா? சம்பளத்தை தவிர எக்ஸ்ட்ரா இன்கம் வருமே, அதுதான் ராமையா கூடுதலான வருமானம்.
என்ன சொல்ற?
என்னப்பா புரியாத ஆளா இருக்க. நாசுக்கா சொன்னா ஏன்னா, நல்லா சொன்னா லஞ்சம்.
லஞ்சம்?
செல்வம், நான் தேவம்பா. இத்தனை வருஷமா குற்றம் செய்யறவனை பிடிக்கிறதுக்காக இந்த கையை நீட்டி இருக்கிறேனே தவிர நான் குற்றம் செய்ய இந்த கையை நீட்டதில்லப்பா. எனக்கு கௌரவம், மானம் இதுதான் பெருசு. நான் என் மகளுக்கு கொடுக்க போற சீதனம் அதான்.
பெண்ணு எடுக்கிறவங்க பெண்ணு வரும் பொழுது எவ்வளவு பொண்ணு கூட வருதுன்னு தான் பாப்பாங்களே தவிர கௌரவத்தை இல்ல ராமையா. என் மகனை மாப்பிள்ளைய ஆக்கிக்கணும்னு நீ விரும்பினா என் அந்தஸ்துக்கு தக்கபடி நீ எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணும். அப்படி தர முடியலன்னா என் மகனுக்கு பணத்தோடையும் அழகோடையும் ஆயிரம் பெண்கள் தேடி வருவாங்க.
ஆயிரம் பொன் தேடி வருங்க, ஆனா அத்தனையும் என் தங்கையாக முடியாது. மேல தங்கத்தை போட்டுக்கிட்டு வர்றவங்க எல்லாம் உள்ளுக்குள்ள தங்கமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்னமோ சர்வசாதாரணம் ஆயிரம் பொன் தேடி வரும்னு சொல்லிட்டீங்களே, அதே மாதிரி என் தங்கச்சிக்கு ஆயிரம் மாப்பிள்ளை தேடி வரும் நான் சொல்றதுக்கு எவ்வளவு லேட் ஆகும்?
அடே, அவ்வளவு ரோஷமா பேசுனா வேற மாப்பிள்ளை தேடிக்கங்களே.
ராஜா, நீ சும்மா இருப்பா. நான் வேற மாப்பிள்ளை தேடிக்கிறதா இருந்தா உன்னை ஏன்பா தேடி வரணும்? உன் மகனுக்கு என் மகளை கல்யாணம் முடிக்கிறதா பத்து வருஷத்துக்கு முன்னாலே நாம பேசி முடிவு பண்ணது தானே.
அன்னைக்கு இருந்த நிலைமையே வேற.
உண்மைதான்ப்பா. அன்னைக்கு உன்னை வாடா செல்வம்னு கூப்பிட்டேன், அப்புறம் வாப்பான்னு கூப்பிட்டேன். இப்ப நீ பெரிய பணக்காரன் ஆயிட்டே, வாங்க செல்வம்னு கூப்பிடுறேன். அது எனக்கு ரொம்ப பெருமைதான்ப்பா. ஆனா ஒண்ணு, வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம், ஆனா வாக்கு மட்டும் மாறக்கூடாது.
வாக்கு வேற, வாழ்க்கை வேற. இன்னைக்கு இந்த அளவுக்கு என்கிட்ட செல்வம் இல்லைன்னா இந்த உலகத்துல இருக்கிறவங்க என் பேரை கூட மாத்திருவாங்க. இந்த செல்வத்துக்கு பணம் தான் முக்கியம். பணம் இல்லைன்னா பாசம் இல்லை, பந்தம் இல்லை, எதுவுமே இல்லை.
பாருங்க, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். நாம போகும்போது மண் சட்டியில தான் கொள்ளி எடுத்துட்டு போவோம். பணம் இருக்குங்கிறதுக்காக பொன் சட்டியில எடுத்துட்டு போக மாட்டோம்.
அனாவசியமா பேச வேண்டாம் ராமையா. உன்னால பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா முடியாது?
செல்வம், என் பொண்ண உன் பையனுக்கே கொடுக்கறதா நான் ஊரெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா. என் மகள் அதையே நம்பிக்கிட்டு இருக்கா. இப்ப இந்த சம்பந்தம் நடக்கலன்னா என் வார்த்தையும் பொய்யாயிடும், என் மகளோட வாழ்க்கையும் பாழாயிடும். செல்வம், உன் காலை பிடிச்சு கேட்கிறேன்.
அப்பா
என்னப்பா செய்யறது? வயசால என் உடம்பு விளையாட்டி போனாலும் ஒரு பொண்ணை பெத்துட்டேனே, வளைஞ்சுதான் தீரணும். செல்வம், எனக்கு ஒரு நாலு நாள் அவகாசம் கொடுப்பா. நீ கேட்ட பணத்தை என்னால கொடுக்க முடியுமான்னு நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
சரி.
ரொம்ப நன்றிப்பா, நன்றி. வாராஜா.
அப்பா அப்பா, எனக்கு கமலதான்ப்பா வேணும். எனக்கு பணம் தான் வேணும்.
தன் மகனை கட்டிக்க பத்தாயிரம் ரூபாய கேட்டாரு.
அதுதாம்மா உலகம். இப்போது அவங்கள பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டமே. அவங்க கிடக்கா உனக்கு வேற மாப்பிள்ளையா கிடைக்காது.
பல வருஷமா என் மனசுல வளர்த்த ஆசையை எப்படி நான் ஒரு நாள் அடிச்சிட முடியும்? அவர் இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
நீ அந்த சேகரத்தான கல்யாணம் பண்ணிக்கணும். கவலைப்படாது, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி.
ஹலோ, யாருங்க?
தங்கம், நான் தான் ஜெகநாத் பேசுறேன். ஏர்போர்ட்ல இருந்து பேசுறேன். மாப்பிள்ளை அவங்க அப்பா வந்துட்டாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துடும். ராதா ரெடியா இருக்க சொல்லு.
சரிங்க சும்மா.
என்ன தங்கம்?
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துட்டாங்களா? உங்களை சீக்கிரமா ரெடியா இருக்க சொல்லி அப்பா போன் பண்ணாங்கம்மா.
சரி.
இந்தாங்க பத்தாயிரம். உங்க மகனுடைய விலை சரியா இருக்கான்னு எண்ணி பாத்துக்கோங்க.
ரெண்டு பாரு, ஏட்டு ராமையா தேவரோட மகனாச்சே, ஏமாத்துறதுக்கு நீ என்ன திருடன?
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நாள் பார்க்க வேண்டியதுதான், மேளம் கொட்ட வேண்டியதுதான்.
இதோ இன்னொரு பத்தாயிரம். உங்களுக்கு இல்ல, என் ஒரே தங்கையோட கல்யாணம், ஊர்வலம், சாப்பாட்டு செலவு. என்னமோ அந்தஸ்து வேணும்னு கேட்டீங்களா? அந்தஸ்து அதுக்காக.
Very good.
But one thing, இந்த பணத்தை நான் தான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா எங்க அப்பாவுக்கு தெரியக்கூடாது. தெரியுமா?
என்னத்த இன்னைக்கு ராதா வீட்டுக்கு வேலைக்கு போலியா?
போகவும் இல்லை, இனிமே போக போறதும் இல்லம்மா.
என்னத்த இந்த திடீர் முடிவு? பெரிய இடமாச்சே.
இடம் மட்டும் பெருசா இருந்தா போதுமா? மனசு சுத்தமா இருக்க வேண்டாம்.
அப்படி என்ன சுத்தம் கெட்டு போயிடுச்சு?
உன் சிநேகிதி இல்ல ராதா, அதான் என் எஜமானி. சொல்லவே நான் கூசுது. அந்த ராதாவே ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணியிருந்தாங்களாம். நேத்து ராத்திரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கார்ல வந்துட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல அவளை பார்த்துட்டு இந்த ராதாவோட கள்ள காதலன் மாடியில இருந்து பைப்பு வழியா கீழே இறங்கிட்டு இருந்தானா. அதான் அந்த டாக்டர் மாப்பிள்ளை கண்ணால பாத்துட்டானா. போச்சு, இந்த குடும்பத்து மானமே மண்ணோட மண்ணா போச்சு.
நல்ல குடும்பம் நினைச்சு என் பிள்ளைக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். இங்க நடந்ததை பார்த்த பிறகு அதை எப்படி சொல்றதே தெரியல.
நல்ல காலம்பா, தாலி கட்டுறதுக்கு முன்னாலே பொண்ணோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்?
சொல்லித்தான் தெரியணுமா? பைப் வழியா பழைய காதலை இறங்குறதும் எங்களை பார்த்த உடனே பதுங்கிறதும். ச்சே, என் மகளை பத்தி இன்னொரு தடவை அப்படி பேசுறேன், கோவப்பட்டு பிரயோஜனம் இல்ல சார்.
நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
நான் சொல்றது தப்புனா வந்தவன் யாருன்னு உங்க மகளை கேளுங்க.
என்கிட்ட கேளுங்க.
நீயா?
நான் தான்.
எப்படி உள்ள வந்த?
கேட்ல வாட்ச்மேன் இருந்தா, அதனால பின்பக்கமா காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு வந்தேன்.
திருட்டுத்தனமா ஏன் வந்த?
திருடன் திருட்டுத்தனமா தான் வருவான்.
மரியாதையா வெளியே போ.
உங்க மான மரியாதை எல்லாம் வெளியே போகாம இருக்கணும்னா நான் உள்ள இருந்துதான் தீரணும்.
என்ன வளர
உளரல. நேற்று ராத்திரி யாரோ திருட்டுத்தனமா மாடியில இருந்து இறங்கி போறதா சொன்னாங்களே, அது நான் தான்.
ராஜா, ராத்திரி வீட்டுக்கு வந்தது நீங்க?
ஏம்மா, இருட்டுல வந்தது யாருன்னு அடையாளம் தெரியலையா? இல்ல வந்தது யாரு போனது யாருன்னே தெரியலையா?
யாராவது ராதாவை பத்தி தப்பா பேசுனீங்க, உயிரெடுத்துவேன், ஜாக்கிரதை. நேற்று ராத்திரி நான் இங்க வந்தது ராதாவுக்கு தெரியாது. இதுதான் ராதா வீடுன்னு எனக்கும் தெரியாது.
தெரியலன்னா ஏன் வந்தேன்?
திருட வந்தேன்.
திருடவா?
ஆமா, இதுதான் ராதா வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நான் இங்க வந்திருக்க மாட்டேன்.
வந்தது இவங்க வீடுதானே, இப்ப மட்டும் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்?
இந்த வீட்டு வேலைக்காரி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
வந்ததுக்கு சாட்சி
இரும்பு பெட்டி.
இரும்பு பெட்டியா?
ஆமா, உங்க வீட்டு இரும்பு பெட்டியை திறந்து பாருங்க, அதுல இருபதனாயிரம் ரூபாய் குறையும்.
இந்த ராஸ்கலை உடனே போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறேன்.
கொஞ்சம் சரியான நேரத்துல ராஜா மட்டும் வரலன்னா நம்ம மானத்துக்கும் கௌரவத்துக்கும் ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கும். அவரை மட்டும் காட்டி கொடுக்காதீங்கப்பா.
அவனை காட்டி கொடுக்கலன்னா இந்த ஊர்ல இன்னும் பல பூட்டு உடையும், பலருடைய பணம் பறிப்போம். ஊரை பாதுகாக்க வேண்டிய வேலை போலீஸ் மட்டுமில்லை, என்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கு உண்டு. ஹலோ, போலீஸ் கண்ட்ரோல் ரூம், நான் பேங்கர் ஜெகநாத் பேசுறேன். ஆமா, பேங்கர் ஜெகநாத். என் வீட்டுல ஒரு திருட்டு நடந்துருச்சு, உடனே வாங்க. Thank you.
நாங்க பெரிய தவறு பண்ணிட்டோம்.
சாரி, என்ன மன்னிச்சு, நான் தெரியாம.
நான் உங்க முகத்தை பார்க்க கூட தயாரா இல்லை. Get out! Get out!